ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவை யாரோ ஒருத்தர் கிட்னாப் பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அது யாருன்னு தான் தெரியல. அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தீனதயாளன் வந்துக்கிட்டு எப்படியாச்சும் அந்த இனியாவை கிட்னாப் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவளை கொன்று புதைச்சிடணும். அப்போ தான் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். அவளால் எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், என்னென்னவோ பட்டாச்சு. ஆனால் இதுக்கு மேலே அவளை விட்டு வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயா கூட மறுபடியும் கூட்டணியை போட்டுட்டு இப்போ மறுபடியும் ஒரு களத்தில் இறங்கியிருக்காரு. இந்த மாயா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே ஹாயா ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு பெயில் கிடைக்க போகுதான். அதனாலதான் அந்த திமுரு தெனாட்டில் எல்லாமே இப்போ புதுசாக ஒரு கேஸ்ல மாட்டிருக்கா. அதை பத்தி அவளை கொஞ்சம் கூட யோசனமே இல்லை. அவள் நினைச்சது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. இங்க இருந்துக்கிட்டு அவங்க நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப அங்கே கிட்னாப் பண்றதுக்காக தீனதயாளன் நின்றுட்டு இருக்கா. நின்றுட்டு நேரம் அவங்க கார் கிட்ட வர நேரம் பார்த்து இனி அவன் கடத்திட்டு போயிடுறாரு. அது கத்தி முனையில வச்சு கடத்திட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் எங்க இருக்கோம் என்ன இருக்கும் அவளுக்கு தெரியாத அளவுக்கு மயக்க மருந்தை வந்து மூஞ்சில அடிச்சு அவளை மயக்கமாக வச்சிடறான். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கொண்டு போய் கட்டி வச்சு சித்திரவதை மேல சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி அங்க இருந்துகிட்டு விக்ரம் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க மிரட்டிட்டு இருக்கான். என்னன்னா, உன் பொண்டாட்டியப்பா நான் கடத்தி வச்சிருக்கேன், இதுக்கு மேலே நீ ஆட்டம் ஆடுன்னு வச்சுக்கோயேன் உன்னை சமாதி ஆக்கிறது கூட நான் தயங்க மாட்டேன். ஏன்னா இப்போ மாயா வெளியே வர வேண்டியது ரொம்ப முக்கியம். மாயாவை மட்டும் நீ வெளியே விடல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு கழுத்தை பிடிச்சி கரகர கரன்னு நெரிக்கிறாங்க. டேய் விக்ரம், இதுக்கு மேலேயும் நீ வந்து ஓவரா பேசிட்டு ஓவரா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் ஆசை மனைவி அவ்வளோ செத்து போயிடுவா. அதுக்கப்புறம் நீ வந்து ஐயோ போயிட்டியே ஐயோ போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பரிதம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. சரி வந்து தொலை போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எலி பொறியில எலிக்கு பொரிய வச்சுதான் பிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் எலியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமும் சரி போய் தொலைவோம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தீனதயாளன் கிட்ட வந்து இடத்த வந்து மாத்த சொல்லிடுறாங்க. ஏன்னா அவர் வந்து இப்போதைக்கு வந்து வீக்கா இருப்பாரு. ஏன்னா அவர் எந்த ஒரு பிளான் பண்ணாலுமே கொஞ்சம் சொதப்பி வச்சிடறாரு. அதனால நம்ம அந்த இடத்துக்கு போவோம், ஆனா அந்த இடத்துல இனியா இருக்கக்கூடாது, தீனதயாளன் மட்டும் தான் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ இந்த விக்ரம் வந்து நம்ம சொல்ற எதையும் கேட்கவே மாட்டான். அதுக்கப்புறம் அவன் சொல்றதை தான் நம்ம கேட்கணும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நல்ல திட்டத்தை போட்டுட்டு இருக்கா. அந்த திட்டம் வெற்றி பெறுமா இல்ல அதை முறியடிக்க போறாரா நம்ம விக்ரம் அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்ப இனியா வந்துகிட்டு அங்க ஸ்மார்ட்டா ஒரு மூவ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க ஸ்மார்ட்டா நடந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடலாம். அதுக்கு தெரியாத வழியும் இல்லை. அதுக்காக கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளவுதாங்க. கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கு மேல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த இடத்துல இருந்து கண்டிப்பா அவங்க தப்பிச்சிருவாங்க. அதுக்கான வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இனியாவுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.